விருச்சிக ராசிக்காரர்கள் சனிப்பெயர்ச்சியினுடைய முற்பகுதி வாழ்க்கையை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனத்தோட கடந்து போகணும். சனி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி பெயர்ச்சியானதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் எல்லாத்துலேயுமே நிதானம், அமைதி, பொறுமை தேவைப்படுது. குறிப்பா அம்மாவோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி வீடு மனை சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஒண்ணுக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு ஒரு விஷயங்களை முடிவு பண்றதை பார்த்துக்கணும். அதே மாதிரி ஆறுல குரு இருக்கிறதுனால கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறவங்க கூட கொஞ்சம் அமைதியா நிதானமா தங்களுடைய வேலைகளை நகர்த்திக்கிட்டு போனாலே போதும். எந்த விஷயங்கள்லாம் விருச்சிக ராசிக்கு சாதகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நாலாவது இடத்துல சனி ஆட்சியா வராரு. அர்த்தாஷ்டமத்துல சனி வந்தாலும் புதிய சொத்து, புதிய கார், புதிய வீடு, புதிய நகை, இந்த மாதிரியான புதிய பொருட்கள் எல்லாமும் வாங்குவதற்குரிய ஒரு அற்புதமான காலமாக அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது. ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து உங்களுக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் அத்தனையும் கூடி வரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களா புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புத்திர பாக்கியத்தை தரக்கூடியதாக இந்த பெயர்ச்சி அமையும். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து அஷ்டமி திதி அன்னைக்கு பைரவர் கோவிலுக்கு போயிட்டு நீங்க விளக்கேத்தி வழிபட்டுட்டு வர்றதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் எல்லாமுமே மாறும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமுமே தடை இல்லாம நடக்கும். குறிப்பா அர்த்தாஷ்டமத்துல சனி வர்றதுனால ஏற்படக்கூடிய பல்வேறு இன்னல்கள்ல இருந்து பைரவருடைய வழிபாடு உங்களை மிகச்சிறப்பாக காப்பாத்தும்னே நான் சொல்லுவேன். வாழ்த்துக்கள்.